Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அருமையான வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். இந்த உலகத்திலே இரட்சகராக வந்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அவர் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்த தேவனாயிருக்கிறார். அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். கர்த்தராகிய இயேசு இந்த உலகத்திலே ஊழியம் செய்த நாட்களில் அநேக அற்புதங்களை செய்தார். அவர் செய்தான ஒரு அற்புதத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். அதற்கு அவர், உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்று கேட்டார். அவர்கள் ஏழு அப்பங்கள் உண்டு என்றார்கள். கர்த்தராகிய இயேசுவை சுற்றி திரளான ஜனங்கள் அவருடைய உபதேசத்தை கேட்கும்படி வந்தார்கள். அப்போது அந்த அந்த கூட்டங்கள் முடிந்து அவர்கள் சாப்பிடுகிறதற்கு ஒன்றுமில்லாத போது இயேசு சீஷர்களை அழைத்தார். ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த மூன்று நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார். மூன்று நாட்களாக இந்த ஜனங்களெல்லாம் சாப்பிடாமல் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்க. வனாந்தரமான ஒரு இடம். இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த மூன்று நாட்களாய் இந்த ஜனங்கள் சாப்பிடாமல் இருக்கிறார்கள். இந்த ஜனங்களுக்காக நான் பரிதவிக்கிறேன். ஆம், இவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்தவர்கள் ஆகையால் நான் இவர்களை பட்டினியாய் வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் சோர்ந்து போவார்களே என்று ஆண்டவர் சொன்னார். நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு கரிசனை உள்ள தேவனாய் இருக்கிறார். வெறும் வசனம் மாத்திரம் பேசுகிற தேவன் அல்ல. நம்முடைய மாம்சத்தின் பலனை அறிந்து, மாம்சத்தின் தேவைகளை அறிந்து நம்முடைய மாம்சத்துக்காகவும் கருதுகிற தேவன் என்கிறத கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் மறந்து போகக்கூடாது. அப்போது அவருடைய சீஷர்கள் சொன்னார்கள், ஐயோ, இந்த வனாந்தரத்திலே ஒருவன் எங்கே இருந்து போய் அப்பங்களை கொண்டு வந்து இத்தனை பேர்களை திருப்தி ஆக்க முடியும் என்றார். அப்போதுதான் இயேசு சொன்னார், உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு? இன்றைக்கும் ஆண்டவர் நம்மிடத்தில் அதைத்தான் கேட்கிறார். நம்மிடத்தில் என்ன இருக்கிறார்? நம்முடைய ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கலாம், ஒரு பெரிய தேவையா இருக்கலாம், சபையிலே இருக்கலாம், அல்லது கர்த்தருடைய ஊழியத்தில் இருக்கலாம். அதை நினைத்து இதை ஒருவரும் ஒன்று செய்து கொள்ள முடியாது என்கிறதான ஒரு கன்க்ளூஷனுக்கு நாம் வராமல் நம்மிடத்தில் என்ன இருக்கிறது என்கிறதை நாம் பார்க்க வேண்டும். அது ஒருவேளை இதை திருப்திப்படுத்தக்கூடாததா இருக்கலாம். ஆனாலும் என்னிடத்தில் என்ன இருக்கிறது, உங்களிடத்தில் என்ன இருக்கிறது என்று சீஷர்களிடத்தில் இயேசு கேட்டபோது ஏழு அப்பங்கள் இருக்கிறது என்றார்கள். சில சிறு மீன்களும் அவர்களிடத்தில் இருந்தது. ஆண்டவர் அவைகளை ஆசீர்வதித்தார். ஜனங்களை பந்தியிருக்க செய்தார்கள்.
அந்த ஏழு அப்பங்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு அவர்களுக்கு பரிமாறும்படி சீஷரிடத்திலே கொடுத்தார். அவர்கள் எல்லா ஜனங்களுக்கும் பரிமாறினார்கள் என்று பார்க்கிறோம். சாப்பிட்டவர்கள் ஏறக்குறைய நாலாயிரம் பேராய் இருந்தார்கள். மீதியான துணிக்கைகளையும் எடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளவு திருப்தியாய் நாலாயிரம் பேருக்கு அதிகமானவர்கள் சாப்பிட்டார்கள். இந்த நாட்களிலும் கர்த்தருக்காக நாம் கொடுக்கிற ஏழு அப்பம் அது இந்த பெரிய கூட்டத்துக்கு முன்பாக ஒன்றுமில்லாதது போல காணப்பட்டால் அதை ஆசீர்வதித்து பெருக பண்ண கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். செயல்படுவோம், ஆண்டவருக்காக நாம் காணப்படுவோம். இந்த தேவன் நல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார், நடத்துவார். ஆண்டவருடைய இரக்கங்கள் மிகவும் பெரிதாக இருக்கிறது. யோவான் சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே படிக்கிறோம். நீங்கள் இப்பொழுது பிடித்த மீன்களில் சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்று இயேசு சொன்னதை பார்க்கிறோம். ஆம், இப்பொழுது பிடித்த மீன்கள் இது ஆண்டவருக்கு தேவை. தேவ பிள்ளைகள் எப்போதும் செயல்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தருக்காக செயல்பட்டு கொண்டே இருக்கும்போது கர்த்தர் அந்த இடங்கள்ல அற்புதமான காரியங்களை அவருடைய ஆசீர்வாதத்தின் மூலமாய் விளங்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, கிருபை உள்ளவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஆராதிக்கிற கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்கிறத ஒவ்வொரு நாளும் நாங்கள் ருசித்தறிய எங்களுக்கு கிருபை பாராட்டினீர். இந்த ஏழு அப்பங்களை ஆசீர்வதித்து பெருகச் செய்து ஜனங்களை நாலாயிரம் பேருக்கு அதிகமான ஜனங்களை திருப்தியாக அனுப்பி மீதியான துணிக்கைகளும் எடுக்க செய்த ஆண்டவர் இந்த நாட்களிலும் உம்முடைய வல்லமையை ஆண்டவரே நீர் ஆண்டவரே ஊழியங்களை வெளிப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் கர்த்தருக்காக செயல்பட எவ்வளவு ஆயத்தமாய் இருக்கிறார்கள். கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு அதற்கேற்ற விசுவாசத்தை அதற்கேற்ற தெய்வீக பார்வையும் கொடுத்து கர்த்தர் ஒவ்வொரு ஊழியத்திலும் இடைபடும்படியாக ஜெபிக்கிறோம். மகிமையான காரியங்களை செய்யும், தாழ்த்துக்கிறோம், வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.